அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது ஆதி தமிழச்சி யூடியூப் சேனல். நான் உங்கள் ஆதி தமிழச்சி. இருபத்தி ஐந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதத்தின் ஒன்பதாம் நாள் வியாழக்கிழமை குரு பஞ்சமி. காலை எட்டு மணி நாற்பது நிமிடத்திற்கு பிறகுதான் பஞ்சமி திதியானது ஆரம்பமாகுது. இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்யறவங்க முதல்ல நிலைவாசல்ல செய்ய வேண்டிய தாந்திரிகம் பற்றி இந்த பதிவுல பார்க்கலாம். வழிபாட்டு முறை ஏற்கனவே நம்ம சேனல்ல நான் பதிவு செய்திருக்கிறேன். அந்த ஆடியோ லிங்க் இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கிறேன். தவறாமல் மிக எளிமையான அந்த வாராகி வழிபாட்டை செஞ்சு வாராகி தேவியின் முழு அருளையும் பெறுங்கள். இந்த நாள் ரொம்ப இனிமையான நாள். அதுவும் உங்கள் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்க, தொழிலில் முன்னேற்றம் உண்டாக தவறாம வாராகி தேவி வழிபாடு செய்யுங்க. அப்படி வழிபாடு செய்யறவங்க காலையில ஒன்பது வெற்றிலைகளை எடுத்து, எப்பவுமே நம்ம வாசல்ல மாவிலை தோரணம் கட்டுவோம் இல்லையா, அதற்கு பதில இந்த நாள்ல ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த குரு பஞ்சமி நாள்ல ஒன்பது வெற்றிலைகளை கொண்டு தோரணமாக உங்க வீட்டு நிலைவாசல்ல கட்டணும். வெற்றிலை எடுத்து வெற்றிலையோட நடுவுல வந்து வெறுமனை விடக்கூடாது. மஞ்சள் குங்குமம் பொட்டு வைங்க. வைத்து உங்க வீட்டு நிலைவாசல்ல மாவிலை தோரணம் எப்படி கட்டுவீங்களோ அதை போலவே கட்டணுங்க. ரொம்ப எளிமையான இந்த சூட்சமத்தை முதல்ல செய்யுங்க. ஏன்னா ஒரு தெய்வம் உள்ள வரணும் அப்படின்னா நிலைவாசலும் கோலமிடும் இடமும் சுத்தபத்தமா இருக்கணும். அந்த இடத்துல நம்ம முதல்ல செய்ய வேண்டிய பூஜை புனஸ்காரங்களை முறையாக செய்யணும். நிலைவாசல நல்லா மஞ்சள் தண்ணீர் ஊத்தி கழுவி அந்த மாதிரி மஞ்சள் குங்குமம் போட்டு வச்சு எலுமிச்சங்கனி இருபுறமும் அறுத்து வைக்கணும். இந்த வெற்றிலை தோரணம் கட்டுங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். நமது சேனல் சார்பாக நாளை குரு பஞ்சமியில குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், அதை போல வாராகி தேவியின் திருவுருவம் பதிக்கப்பட்ட வாராகி நாணயம் தேவைப்பட்டாலும், ஆடி பதினெட்டு அன்று வாராகி தேவிக்கு சாற்ற இருக்கும் ஆயிரத்தி எட்டு வாராகி தேவியின் திருமாங்கல்யம் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.